கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மூன்றாவது சபையான பெர்கமு சபையின் தூதனுக்கு கர்த்தர் தன்னை இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவராக அறிமுகப்படுத்துகிறார். அந்த சபையில் காணப்படுகிறதான நிறைவுள்ள காரியம் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் இருந்தாலும் அங்கும் விசுவாசத்தை மறுதலியாமல் உண்மையான சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்டதை கர்த்தர் பாராட்டுகிறார். குறைகளாய் காண்பது, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிப்பது, வேசித்தனம் பண்ணுவதற்கான இடறலை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக போட்ட பிலேயாமுடைய போதகம், நிக்கோலாய் மதஸ்தாரின் போதகத்தை கர்த்தர் வெறுக்கிறதாக கூறுகிறார். மனம் திரும்பாத பட்சத்தில் அவர் வாயின் பட்டயத்தால் அவர்களையோடு யுத்தம் பண்ணுவேன் என்று கூறுகிறார்.
பட்டயம் என்பது இருபுறமும் கருக்குள்ள வேதவசனம்.
ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு கர்த்தர் மறைவான மன்னாவையும் அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அதன் மேல் அவனுடைய நாமம் பொறிக்கப்பட்டதையும் அந்த நாமத்தை பெற்றுக்கொள்ளுகிறவனை தவிர வேறு ஒருவனும் அறியக்கூடாது இருக்கிற நாமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்களிக்கிறார். ஸோ ஒவ்வொரு சபைக்கும் கர்த்தர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். அங்குள்ள குறைகள், அங்குள்ள நிறைகள், அந்த குறைவுகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்கள் படப்போகிற பாடு, ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு இருக்கிறதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கூறுகிறார். அல்லேலூயா. இந்த சபையின் குறைகள் நம்முடைய சபைகளில் காணப்படாதபடிக்கு நாம் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாய் கர்த்தரை சேவிப்போம்.
ஆமென்.